இன்றைக்கி நம்ம சவுத் இந்தியன் லைஃப் ஸ்டைலில் பார்க்க போகிறது எக் சாண்ட்விச். இதுக்கு நாலு முட்டையை வேக வச்சுருக்கேன். இதை நம்ம தோலை உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். மஞ்சள் கருவை தனியாக எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் காஞ்சோனையும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், வெங்காயம் வணங்கும் போதே பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது உள்ளே போட்டுக்கலாம். இப்போ வேக வச்சு வெள்ளைக்கருவு மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது உள்ளே போட்டுக்கலாம். மிளகாத்தூள் அரை ஸ்பூன், பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூனு, அடுத்து உப்பு ஒரு ஸ்பூனு ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கலாம். இப்போ எக்கெல்லாம் எக்கில் வந்து மசாலா நல்லா இறங்கிருச்சு, எக்கு நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். ப்ரெட் எடுத்துட்டோம். இதில் கொஞ்சம் வெண்ணெய் தடவிக்கலாம். இப்போ வெண்ணெய் தடவியாச்சு. இப்போ நம்ம இந்த எக்கு உள்ளே வச்சுக்கலாம். இதில் வந்து வெண்ணெய் நல்லா தடவிட்டோம். இதை எடுத்து க்ளோஸ் பண்ணிவிட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் சூடானோனையும் வெண்ணெய் போட்டுக்கலாம். ரன் பண்ணி விட்டு இந்த எக் இதை வச்சிடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் டோஸ்ட் பண்ணி எடுக்கிறோம். ஸோ இது பட்டர் உள்ளே நிறையா அப்ளை பண்ணிக்கிறனால அது நல்லா மெல்ட் ஆகி அந்த எக்கோட வந்து சேர்ந்து நல்லா டேஸ்ட் கிடைக்கும். நம்ம வந்து இதில் மைனஸ் ஆட் பண்ணல, அது உடம்புக்கு ரொம்ப கெடுதல். அதனால் வந்து நம்ம அதை அவாய்ட் பண்ணிட்டு தான் செய்கிறோம். இப்போ நம்மளோட egg brand bread sandwich ready ஆயிடுச்சு. நம்ம இதில் வந்து ஸ்கெட்சப் ஆட் பண்ணிக்கிறனால ஆட் பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம வந்து ப்ரெட் சாண்ட்விச் எக்கு செஞ்சிட்டோம். Okay, thank you.